ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்க ஒரு அழைப்பு தந்தார் மாஜக மாவட்ட. என்னன்னு கேட்டாக்க, மனிதநேய ஒரு சேவை செய்கிறது தான். நமக்கு முடியாவிட்டால் நம்ம வந்து கலந்து இருக்கோம். ஒரு மனிதநேய சேவை செய்கிறாரு. இங்கே வந்து ஒரு 3 நாளாக ஒரு பசி பட்டினியோட உள்ள சகோதர சகோதரிகளுக்கு உணவளிப்பதை தான் உங்கள்கிட்ட நம்ம காட்டுறோம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு தான். இந்த மனிதநேய செயலை வந்து கண்டிப்பாக நம்ம அதிரநிலை பதிவிடுறதுல மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறோம். ஏண்டா தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். இந்த மக்கள் வந்து அந்த உணவை வந்து வாங்குறத இங்கே காட்டுறோம். நம்மளால் நம்ம வந்து நல்லா இருக்கிறோம், மற்றவங்க எப்படி போனாலும் போகட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கான கடமை இருக்குது. பசியாளுகளை கண்டறிந்து அவங்களுக்கு உணவளிப்பது சிறந்த ஒரு திட்டம். அதை தம்பி சேக் அவர்கள் செயல்படுத்திய விதம் வந்து நமக்கு சந்தோஷம் அளிக்கிறது. உடம்பு சரியில்லாட்டி நம்ம வந்து அதை கலந்துக்கிட்டதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது.
இங்கே குடுறா டேய்.
இந்த இடம் எங்கன்னு சொன்னோமாக்க கிழக்கு கடற்கரை சாலையில் நம்ம ரயில்வே கேட்டு இறக்க.
போயிருங்க போயிருங்க.
சொல்லுங்கள் சேக்கு, ஒரு அருமையான ஒரு பணியை செஞ்சுருக்கிறீங்க, மனிதநேயமிக்க பணி. அதை பற்றி அதிரநிழலுக்கு சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாக இந்த மழை வெள்ள நிவாரணத்திற்கு பேரிடர், அதாவது பேரிடர் மீட்பு குழு நிவாரண குழு நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு இந்த ஏரியா மக்கள் வந்து இன்றைக்கி வேலைக்கு போகல 3 நாளாக, நாங்கள் காலையில் சாப்பிடல அப்படின்னு சொல்லி இப்போ ஜஸ்ட் ஒரு 7:30 மணிக்கு தகவல் வந்துச்சு. அதன் அடிப்படையில் உடனடியாக நம்ம வந்து ஒரு ரொட்டி சால்னா வந்து ஒரு 100 பார்சல் பண்ணி அந்த மக்களுக்கு முதற்கட்டமாக கொடுத்துருக்கோம்.
சரி,
இன்ஷா அல்லாஹ் மேலும் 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 எங்களுடைய பணியை சிறக்க துவா செய்யுங்க.
கண்டிப்பாக
கண்டிப்பாக அந்த மாதிரி மழை வெள்ளம் இது மாதிரி பாதிப்பு எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து அனைத்து வாட்ஸ்அப் தளங்கள் மற்றும் ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம பேரிடர் மீட்பு குழு நம்பர் போட்டிருக்கோம்.
அந்த நம்பரை சொல்லிருங்களேன், அது நல்ல சார்பாக சொல்லிருங்க.
அதிரை நிழல் சார்பாக சொன்னால் நம்பர் நிறைய போட்டு இது பண்ணி
போட்டிருக்கிறீங்க. அதை நீங்கள் நம்பரை வந்து உங்கள் நம்பரை சொல்லுங்கள்.
என் நம்பர் 7010832030. நகர செயலாளர் நம்பர் 900
333 Okay, very good.
6393.
இந்த இன்ஷால்லா நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்வோம். மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாக கண்டிப்பாக செய்வோம்.
எல்லா புகழும் வல்ல இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.